Health experts warn of spike in seasonal disease என்பதான செய்தி இவ்வாறு வெளியாகிறது. எனவே இப்போது அனர்த்த நிலைமைகள் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றன. மோசமான காலநிலை நிலவிக் கொண்டிருக்கிற ஒரு நிலையில் பல்வேறு வழிவகைகளிலான பாதிப்புகள், உடல் ஆரோக்கிய கேடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வைத்திய ஆலோசகர்கள், நிபுணர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக டெங்கு நோயினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், வைரஸ் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறித்து விரிவாக இவ்வாறு டெய்லி மிரர் பத்திரிகை இந்த செய்தியினை தந்திருப்பதை அவதானிக்கலாம். அதே நேரத்தில் அதிகளவான காய்ச்சல், இருமல், அதே நேரத்தில் குளிர்கால நிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்று பல்வேறு வழிகளிலான மோசமான நிலைமைகளை பொதுமக்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதாகவே இந்த தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாட்டினுடைய ஒன்பது பிரதேசங்களுக்கு டெங்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். அதே நேரத்தில் மிக பிரதானமாக நாட்டில் நிலவுகின்ற தொடர்ச்சியான மழையுடனான காலநிலையின் காரணமாக ஒன்பது வைத்திய அதிகாரிகள் எல்லைக்குட்பட்ட பிரதேசங்கள் அதிகூடிய எச்சரிக்கை பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டிருப்பதோடு இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் செய்திகளில் தரப்பட்டிருக்கிறது. எனவே ஒன்பது டெங்கு மரணங்கள் பதிவாகி இருப்பதாகவும் டெங்கு ஒழிப்பு பிரிவு இது தொடர்பிலான செய்தியை வெளிப்படுத்துகிறது. மேலும் மொத்தமாக எழுபத்தொரு வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் டெங்கு எச்சரிக்கை நிலைமை காணப்படுவதால் எதிர்வரும் காலங்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்திய சுகத் சமரவீர இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மொத்தமாக இருபத்தி நான்காயிரத்து நானூற்று எண்பத்தொரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான காலநிலையின் காரணமாக டெங்கு நோயாளர்களின் அதிகரிப்பு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூன் முதலாம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வாரமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அடையாளம் காணப்பட்ட அதிக எண்ணிக்கை நிறைந்த பதினைந்து பதினைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அதிக எச்சரிக்கை நிலை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படும் எழுபத்தொரு வைத்திய அதிகாரிகளின் பிரிவுகளில் இந்த டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவிருக்கிறது. தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படாத இடங்களை அவதானித்தால் அவ்வாறான இடங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கவிருக்கிறோம். கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பிரதேசங்கள், ரத்மலானை சுகாதார அதிகாரிகள் பிரிவுக்குட்பட்ட பகுதிகள், களனி சுகாதார அதிகாரிகள் பிரிவு, கண்டி மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசங்கள், மெனிக்கிண்ண சுகாதார அதிகாரிகள் பிரிவு, ரத்னபுரியில் எஹலியகொட, கிரியல்ல, குருவிட்ட ஆகிய சுகாதார அதிகாரிகள் பிரதேசங்கள், குருநாகலில் கட்டுபொத்த சுகாதார பிரிவு ஆகிய பகுதிகள் அதிக டெங்கு நோயாளர்கள் பதிவாகும் எச்சரிக்கை நிறைந்த பிரதேசங்களாக இவ்வாறு அடையாளம் காணப்பட்டன. ஒரு நாளைக்கு மேற்பட்ட கடும் காய்ச்சல், அசதி, வாந்தி போன்ற நோய் அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் உடனடியாக வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியமாகும் என்ற அறிவித்தலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்களை உங்களுக்கான அறிவித்தலாக இந்த விடயத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இதே நேரம் சீரற்ற காலநிலையினால் ஏற்படும் சம்பவங்களை எதிர்கொள்ளும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள அனர்த்த முகாமைத்துவ ஏற்பாடுகள் தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் தென்னகோன் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார் என்ற செய்தியினையும் தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. எனவே நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் விசேட ஊடக சந்திப்பொன்று பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தலைமையில் இடம்பெற்ற போது இது தொடர்பான அறிவிப்புகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.